அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்று காலை ஹம்ஸா ரலி அவர்களுடைய வரலாறு முதல் பாகம் படித்திருப்பீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் பாகத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்படுகிறது. முதல் கேள்வி, ஹதிஜா ரலி அவர்கள் இதயம் உருக அழுது நபி அவர்களிடம் என்ன கூறினார்கள்? இரண்டு, நபி அவர்களும் ஹம்ஸா ரலி அவர்களும் எந்தெந்த வகையில் உறவினர்கள்? மூன்றாவது கேள்வி, ஹம்ஸா ரலி அவர்கள் எந்தெந்த திறமை படைத்தவர்களாக திகழ்ந்தார்கள்? நான்காவது கேள்வி, ஹம்ஸா ரலி அவர்களிடம் எந்த பெண் வந்து படபடக்க, அதாவது இதயம் படபடக்க பேசினாள்? ஐந்தாவது கேள்வி, ஹம்ஸா ரலி அவர்கள் சினத்துடன் யாரை அழைத்தார்கள்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் ஏழு அறுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. இன்ஷா அல்லாஹ் உங்கள் பெயர்களை எழுதும்போது உங்கள் ஊர் மற்றும் உங்கள் பதில்களை சேர்த்து அனுப்புங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை ஹம்ஸா ரலி அவர்களின் இரண்டாவது பாகத்தை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.